என் அன்பு வணக்கம். இன்றைக்கி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக Krishna jayanthi Special அவல் வச்சு ஒரு பாயாசம் பண்ண போகிறோம். கேஸ் ஆன் பண்ணி ஒரு பேன் வச்சுட்டு பேனில் 1/2 கப் வெல்லம் போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பாகு பதத்துக்கு எடுத்துடலாம். நல்லா கரையட்டும், கொதிக்கட்டும் நல்லா. ஸோ இந்த மாதிரி கொதித்து வரும்பொழுது தனியாக நம்ம எடுத்து வச்சிடலாம். அதுக்கப்புறம் பால் ஆட் பண்ணிக்கலாம். 1/2 லிட்டர் மில்க்கு காய வச்சிடலாம் நம்ம தனியாக எடுத்து. ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மாதிரி செய்யும் பொழுது. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பாயாசம் வித்தியாசமாக இருக்கும். இது அவல் வச்சு தான் செய்கிறோம் நம்ம இது. ஸோ இப்போ நம்ம பாலை தனியாகவே வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு பேனில் நெய் போட்டுக்கலாம். நெய் நல்லா உருகட்டும். ஸோ ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டிருக்கோம். நெய் நல்லா உருகுனதுக்கப்புறம் முந்திரி, பாதாம், அப்புறம் திராட்சை எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம் கோல்டன் கலரில். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிடலாம். ஸோ தனியாக எடுத்து நம்ம வச்சாச்சு. அதே பேனில் நம்ம அவல் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம் கீழே. ஸோ ஃப்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிடலாம். அவல்லாம் சீக்கிரமாகவே குக் ஆகிடும். ரொம்ப சீக்கிரமாக இந்த ரெசிபி ரெடி ஆகிடும். பால் நல்லா காய்ச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா பாருங்கள், அவல் நல்லா கிறிஸ்பாக அப்படியே நல்லா ஃப்ரை ஆகிடுது. இந்த பாலை அவலில் ஊற்றிக்கலாம். ஸோ மில்க்கும் அவலும் ஒன்றா குக் ஆகட்டும். குயிக்காகவே ரெடி ஆகிடும் அவல் பாயாசம். சூப்பராக நல்லா குக் ஆகட்டும். குக் ஆகிட்டு நல்லா கலரி கொடுத்துருங்க. ஆஃப்டர் 3 மினிட்ஸ் கழித்து நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நல்லா குக் ஆகிடுச்சி. இப்போ நம்ம ஸோ வறுத்து வச்சுருக்க முந்திரி, பாதாம், திராட்சை எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஏலக்காய் பவுடர் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். ஸோ அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இப்போ நம்ம நல்லா வெல்லம் பாகு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும் இந்த ரெசிபி. அவ்வளோதான், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்மளுடைய அவல் பாயாசம். நல்லா மிக்ஸ் பண்ணி கலாரி கொடுத்துருங்க. ஒரு 2 மினிட்ஸ் ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம பரிமாறலாம். பாருங்கள், ரொம்பவும் சூப்பரான நம்மளுடைய அவல் பாயாசம் மணக்க மணக்க செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. கிருஷ்ணா ஸ்பெஷல் மணக்க மணக்க மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil.